நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலையேறலாம்னு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக வர தானிப்பாறை வழி கிடையாது. வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் அனுமதிக்கப்படுற வருஷ நாட்டு பாதையில் தான் போகலான்னு வந்திருக்கோம். இந்த வழி எப்படி இருக்குது, இதுக்கு எப்படி வரது, இந்த மலையேற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வீடியோட தொடர்ச்சியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வந்தால் சோறு வந்து மூணு.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உப்புத்துறையில் இருக்கிற கீழ் மாளிகை கருப்புசாமி கோவில் தாங்க இருக்கும். இந்த கோவில் அடிவாரத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த வருஷநாட்டு பாதைக்கான அடிவாரம் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கருப்புசாமியை வழிபட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா நம்ம சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயிலுக்கு செல்வதற்கான மலையேற்றத்தை ஆரம்பிக்க போகிறோம். இங்கே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் மட்டும் இருக்காதுங்க, ஒரு நாலஞ்சு கோவில் இருக்கும் கருப்புசாமிக்கு. இங்கே ஒரு கோவிலில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லைனாக ஃபுல்லாகவே கருப்புசாமி சிலைகள் மட்டுமே வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சிலையும் அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டு இருந்த கோவில் வாசல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கருப்புசாமி சிலை இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ கம்பீரமாக இருந்துச்சு. பயணம் சிறப்பாக அமையணும்னு கருப்புசாமியை வேண்டிக்கிட்டு பயணத்தை தொடங்க போகிறோம். இந்த கோவில்களை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்பீக்கர்களாக வச்சு பாட்டு போட்டிருந்தாங்க. எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கிற மாதிரி சவுண்டு போட்டு பிரித்து எடுத்துட்டாங்க. காது வழியாக வந்துடும் போல் அவ்வளவு சத்தம்.
நாள் முழுக்க பட்டினிதான் பட்டினிதான் அடடடா பட்டினிதான். ஆஹா, ரெண்டு பக்கம் காவேரி, எங்க ஊர் நடுவுல, எங்க ஊர் நடுவுல ரங்கநாத சுவாமியோ ஆதிசேஷன் மடியிலே, ரங்கநாத சுவாமியோ ஆதிசேஷன் மடியிலே, ரங்கநாத சுவாமியோ ஆதிசேஷன்.
எல்லா கோவில்களையும் வழிபட்டு அப்படியே நடந்து போனோம்னா ஒரு நடைபாதை போல் வரும். அந்த பாதையிலே நடந்து போனோம்னா இந்த மலையேற்றத்துக்கான அடிவாரத்துக்கு போய் சேர்ந்துருவோம்.
என்னப்பா மலை நீங்கள் காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறீங்க?
மழை ஆரம்பமாக போகுது. ஸ்டார்டிங் இப்படிதான் இருக்குங்க.
நம்ம கோவிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்திருப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் கேட்கறது நிற்கவே இல்லை. சவுண்டு வச்சு தூக்குறாங்க போட்டு.
வாங்க போவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டிருக்காங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா காலைல சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தெம்பா மலை ஏறலான்னு வந்திருக்கோம். தக்காளி சாப்பாடு போட்டிருந்தாங்க, கூட சாம்பார் ஊற்றுனாங்க.
சரிண்ணா.
அன்னதானம் சாப்பிட்டு சூடான சுக்குமல்லி டீ குடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மலையாட்டத்தை தொடர போகிறோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுப்பகுதி போல தான் இருக்கும். நடந்து போகும்போது கொஞ்சம் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மலையாற்ற பாதை ஆரம்பிக்கும்.
பயணத்துக்கு யார் யார் வந்துக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள் Part Time Traveller Siva, நம்ம ஆன்மீக தலைவர் சேகரன் வந்துக்கிறாரு, மற்றும் நம் நண்பர் விஜய் வந்திருக்கிறாருங்க. பயணம் சிறப்பாக இருக்கும், வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட வனப்பகுதி அப்படின்னு போட்டிருக்கு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணுற நாட்களை தவிர மற்ற நாட்களை வந்தீங்கன்னா அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம பேக்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பிளாஸ்டிக்ஸ் ஏதாவது வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்து தான் அனுப்புனாங்க. அதனால் வர்றவங்க அனுமதிக்கிற நாட்களில் மட்டும் வாங்க, மற்ற நாட்களில் வந்து ஏமாந்து திரும்பி போகாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நீரோடைக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக மழை இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நீரோடைகளில் நீர் வரத்து ரொம்பவே குறைவாக இருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சு தண்ணி வர டைமில் இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோட போயிடும். இங்கிட்டு போகிறது நாலு பேர் மூணு பேர் தான் போகணும். எங்கள் பெரிய மகன் நான் மூணு வட்டம் வந்திருக்கேன் தெரியாமல்.
தண்ணி வந்து பயங்கரமாக இருக்குங்க. போகலாமா?
ஈஸியாக இருக்குதுன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளம்னு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்துலேருந்து காற்றடிக்குது. அந்த செடிகளெல்லாம் பட்டு வரும்போது அந்த மூலிகை மனமோட்டம் அடிக்குது. சுவாசிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இயற்கை காற்றால கிடைக்காதுங்கிறதுனால இது மாதிரி பயணங்களே நம்ம வர்றோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கைஸ், பாதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் முன்னாடி பாதை தெரிஞ்சவங்க போனங்காட்டி மறுபடியும் கரெக்டாக காமிச்சு இந்த பாதை கூட்டு வந்துக்கிறாங்க. வர வழியில் ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு, அதை கூட நம்ம பார்க்கல, அதுதான் மாறி வந்துட்டோம். வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா யாராச்சும் தெரிஞ்சவங்க கூட வாங்க, இல்லை முன்னாடி தெரிஞ்சவங்க போனாங்கன்னா அவங்க கூட வாங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வழி மாறி போயிடக்கூடாதுன்னு தடை தடைச்சிருக்காங்க. முழு வழியெல்லாம் போட்டு சரியான பாதையை மட்டும் ஓப்பன் விட்டுருக்காங்க.
வீடியோ எடுக்கிறாரா?
நம்ம பார்த்தீங்கன்னா பயணத்தை ஆரம்பித்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு பக்கம் நடந்து வந்திருப்பேங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமதளமாக தான் வந்துட்டு இருக்குது. ரொம்ப கடினமாக தெரியல பாதை. கடினமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை போல தான் தெரியுது. இவ்வளோ நாளாக நம்ம ஏமாந்துருக்கோம் கடினமான பாதைன்னு நினச்சி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு முன்னத்து நாள் தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு வரக்கான பஸ் ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து நம்ம பழனி வந்திருந்தோம். பழனிலேருந்து தேனி, தேனிலேருந்து பார்த்தீங்கன்னா உப்புத்துறைக்கு ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. உப்புத்துறையில் பார்த்தீங்கன்னா கீழ் மாளிகை கருப்பசாமி கோவிலேருந்து தான் இந்த மலைப்பாதை தொடங்கும். அது வழியாக தான் நம்ம வரணும். எங்கேயா இருந்தீங்கனாலும் நீங்கள் உப்புத்துறை அப்படிங்கிற ஊருக்கு வந்தாகணும். அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் நீங்கள் தொடங்குற ஊர்லேருந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடர்ந்த காட்டுக்கு நடுவில் சென்று கொண்டிருக்கிறோம்.
டீப் ஃபாரஸ்ட்குள்ளே போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பயமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, ரொம்ப பயமா இருக்கு.
இதெல்லாம் நடிப்புங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். காலில்
என்னமோ ஏதோன்னு உருட்டுனாங்க, கடைசியில் பார்த்தா அந்தளவுக்கெல்லாம் பெருசாக இல்லை, கஷ்டமாக இல்லை, சந்தோஷமாக போயிட்டு இருக்கிறோம் பயணத்தில். தைரியமாக வரலாம் யார் வேணாலும், அதைத்தான் சொல்ல விரும்புகிறேன்
நிறைய லேடிஸ் எல்லாம் ஏறுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாயா
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரும் பேச மாட்டோம், இந்த இயற்கையோட சத்தத்தை மட்டும் கேளுங்க. ம் நம்ம நேரத்துக்கு குருவி கத்த மாட்டேது.
ஒரு பெரிய கடுப்பாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, தேவையில்லாம சார்ஜ் வேஸ்ட் தோணுது.
அப்போல்லாம் கத்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சுங்க. அந்த இயற்கையோட சத்தம் ஒரு மயான அமைதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நடைபாதையிலே பார்த்தீங்கன்னா ஒரு நீர்மோர் பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர், ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. பாட்டிலில் வேணாலும் ஊற்றி கொடுத்தாங்க. அதனால தண்ணீரெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நீர்மோர் பந்தல் அமைச்சிருந்தாங்க.
சூப்பராக இருக்குங்க.
சுவையான லெமன் ஜூஸ் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மூணு கிலோமீட்டர் நடந்து வந்ததுக்கு ஒரு இனிமையான லெமன் ஜூஸ் கிடச்சிதுங்க.
ஓ தலைவரே, நாளைக்கு தான் ஆடி அமாவாசை, இன்றைக்கி எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க எங்களுக்கு முன்னத்து நாள்?
அது என்ன கேட்டிங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு ஃபுல் க்ரௌடாக இருக்குங்க.
ஆ இந்த பகுதிங்களா?
ஏன்னா ஆமாம், மூணு பாதையிலேருந்து கூட்டம் சேர்ற போது ஃபுல்லாக இருக்குது.
ஆ
சாமி கும்பிட்றதுக்கு சிரமமாக இருக்குங்க.
ஓ
அதனால் அமாவாசைக்கு முன்னாடி வந்தால் சாமி கொஞ்சம் சிறப்பாக தரிசிக்கலாம். கூட்டம் கம்மியாக இருக்குங்காட்டி தான் இந்த அமாவாசைக்கு முன்னாடியே வந்தது.
கூட்டம் கம்மியாக இருக்குங்கிறீங்க. நீங்களும் வர மாதிரி இருந்தால் முன்னத்து நாள் இல்லை அமாவாசைக்கு அடுத்த நாள் வாங்க, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சிரமம் இல்லாமல் சாமி கும்பிட்டு போகலான்னு நம்ம ஆன்மீக தலைவர் சொல்கிறாரு. அதனால தான் நம்ம முன்னத்து நாள் வந்துக்கிறேங்க.
இவ்வளோ நேரம் ஒரு காடுகளுக்குள்ள நடந்து வந்துருந்தோம். ஒரு சிறிய பாறை போல் ஒரு பகுதி இப்போ தான் வந்து அடைஞ்சிருக்கிறோம். சமதளமாக தான் இருக்குது இந்த பாறை பகுதியும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணுங்க. இந்த பாதை வழியாக பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பெண்கள் தான் போயிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களே சொன்னது, அந்த தானிப்பாறை வழியாக நம்ம ஏறுற வழி பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்கும், அதுதான் ஏறுற கஷ்டம். எங்களை மாதிரி லேடிஸ்க்கெல்லாம் இந்த வழியாக போகிறது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது தம்பி, கொஞ்சம் சமதளமாக இருக்கும், ஒரு சில இடங்கள் தான் மேடு ஏறுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வருஷநாட்டு பாதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப தொலைவான பாதையை தவிர ரொம்ப கடினமான பாதை கிடையாது. எல்லோரும் ஏறக்கூடிய வகையில் தான் இருந்துச்சு. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் இந்த பாதையில் நாங்கள் பார்த்தோம். அதனால கண்டிப்பாக எல்லோராலையும் ஏற முடியும், கண்டிப்பாக வரலாம்.
புரியா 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 சிச்சா அண்ணனு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி குடிக்கிறதுக்கு டேங்க் வச்சுருந்தாங்க. வேணுங்கிற தண்ணியை குடிச்சிட்டு வேணா பாட்டில் கூட பிடிச்சிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக எங்கேயும் டேங்க் அது மாதிரி இல்லைங்க. நீங்கள் வரும்போது எதுக்கும் சேஃப்டிக்கு ரெண்டு லிட்டர் can எல்லோரும் வச்சுக்கோங்க. நாங்கள் போனப்போ கிளைமேட் டல்லாக இருந்துச்சு, பெருசாக தண்ணி தாக எடுக்கல. ஒருவேளை நீங்கள் போகிற டைமில் நல்லா வெயிலாக இருந்துச்சுன்னா ரொம்ப வேர்க்கும், உங்களுக்கு தண்ணி தாக கண்டிப்பாக எடுக்கும். எப்போவுமே சேஃப்டிக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதை ரொம்ப தொலைவான பாதை. இடையில எங்கேயாச்சும் தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளாட்டாக தான் வந்துட்டு இருந்துச்சுன்னு ஜாலியாக வந்துட்டு இருந்தா மேடு வந்துருச்சுங்க. ஸ்பீடு பிரேக்கர் போட்டு
ஒரு மேடு ஏறினதையுமே கொஞ்சம் ரெஸ்ட்டு போட்டுங்க.
இனியும் எல்லாம் ரெஸ்ட்டு தான் நினைக்கிறேன் போகிற வழியில். ஏப்பா
காலைல சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க கடலை போடல.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேடாக தான் ஏறுது. நம்ம அந்த வத்ரா பாதையை டச் பண்ணுற வரைக்கும் மேடாக தான் இருக்கும் போல். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, பேசவே முடியல. ரொம்ப கஷ்டம் இல்லை, கஷ்டம்தான். சுகமாக இருக்குது.
ஆமாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. இப்போதான் காலுக்கு ஒரு புத்துணர்ச்சியே கிடைக்குது.
டைமா எந்திரி, அவ்வளோ உனக்கு வாய்ப்பு முடிஞ்சுது.
என்னையா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வந்த மேட்டுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக எங்களுக்கு ஒரு இறக்கம் கிடச்சிருச்சுங்க.
அதுக்கு மதுரையை கேள்வி கேட்குற மாதிரி இன்னொரு மேடு வரும் பாருங்க.
இந்த இறக்கம் ஏறினா நாங்கள் அந்த ரோட் ஜாயிண்ட் இடத்துக்கு போயிடுவோம்.
இரண்டு பாதை ஒன்றும் ஒன்றோடு இணையும் பகுதி, வத்ராப்பும் வருசநாட்டு பாதையும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த மலையிலேருந்து இந்த மலைக்கு வந்துருக்கோம்.
இது என்ன செடி விஜய்? லைம் கிராஸா?
Lemon cross.
Lemon grass.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரமாக நடக்கிறோம். ஆனால் இன்னும் வரலைங்க. ஊர் வந்துடுச்சு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க.
டடா.
இன்ன வரைக்கும் என் கூட வந்து ஒரு தாத்தா பார்த்தீங்கன்னா ஆறு மலை கடந்தாச்சு, இனி பாதையை டச் பண்ணிடலான்னாரு. இப்போ ஒருத்தர் மீட் பண்ணால் அவர் இன்னும் ஏழு கிலோமீட்டர் போகணும் அதுக்கேன்னு சொல்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். போகுது போகுது போய்கிட்டே இருக்குது.
ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், தடமும் தீர மாட்டேங்குது, வழியும் தீர மாட்டேங்குது.
என்ன பண்ணுறது தெரில, பசி வேற ஆகுது.
எல்லாம் ஒண்ணுதான், தடம் ஒண்ணுதான், வழி ஒண்ணுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பையன் கொஞ்சம் படிப்பறிவு கம்மி.
கட் பண்ணி விட்டு
ஆ
கீழே பார்த்து போயா, கீழே பார்த்து போயா. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வழி கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் தெரியாமல் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். கஷ்டம்னா அது போயிட்டே இருக்குதுங்க, வரவே மாட்டேது வழி. ஏப்பா
ஒரு எண்டே இல்லைங்க. நடக்கிறோம் நடக்கிறோம் நடந்துட்டே இருக்கிற ஆறு மணிலேருந்து நடக்கிற மணி பதினொன்னாச்சு, இன்னும் முடியல.
அனுமார் வாழ் கூட முடிச்சிடும் போல,
ஃப்ரெண்ட்ஸ், வரமா இருந்தால் ஷார்ட்கட்டில் இருக்கிற மாதிரி, கஷ்டமாக இருந்தாலும் சீக்கிரம் போகிற மாதிரி போயிருங்க.
ஆப்போசிட்ல வரவங்களை கேட்டால் இன்னும் ரெண்டு
இதில் வந்தீங்கன்னா வெறுத்துருவீங்க வாழ்க்கையை.
போயிட்டே இருக்குது. கஷ்டமாக இல்லை, ஆனால் முடிய மாட்டேதுங்காட்டி கடுப்பாகுதுங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இந்த வருஷநாட்டு பாதையோட முடிவு பகுதி கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மொட்டையெல்லாம் அடிச்சுட்டு இருந்தாங்க ஒரு நீரோடைக்கு பக்கத்தில். இங்கிருந்து தொலைவில் பார்க்கும்போது அந்த இன்னொரு பாதையிலேருந்து நடந்து வரவங்களாம் தெரியுறாங்க. அதாவது இந்த பாதை முடியல, இன்னொரு பாதையோட இணைய போகுதுங்க. இங்கிருந்து மூணு நாலு கிலோமீட்டர் வரும் மகாலிங்கம் கோவிலுக்கு.
ஓ, இப்படி போகணும்.
பெரிய சரி செல்ஃபி போடு.
ரெண்டு போர்டை கேட்டேன்.
பத்து நாற்பதுக்கு வந்துருக்குறோம்.
பதினொன்று
செல்ஃபி போடு. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த தானிப்பாறை வத்திராப்பாதை டச் பண்ணிட்டோம். காலைல ஒரு ஆறு மணிக்கு ஏறணும். இப்போ மணி பத்து நாற்பதாச்சு. ஒரு நாலே முக்கால் மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. ஏப்பா
இங்கேருந்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே டச் ஆ
இந்த பாதை சரியாக எங்கே டச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டைலிங்கம் தாண்டி கொஞ்சம் தொலைவில் தான் இணையும். நம்ம வத்ராப்பு தானிப்பாறை வழியாக வந்தால் கடக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீதமான மலையாட்டத்தை தாண்டி தான் இந்த பாதை இணையறதுனால இன்னும் ஒரு இருபத்தஞ்சு சதவீத மலையாட்டம் ஏறினா போதும் நம்ம மகாலிங்கம் கோவிலுக்கு போயிடலாம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேயே பசுமாடு போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த கோவிலுக்கும் பசுமாட்டுக்குமான தொடர்பு ஒன்று இருக்குங்க. அது இந்த கோவிலோட வரலாறுல இருக்கும். இதுக்கு முன்னாடியே ஒரு முறை நான் சதுரகிரி வந்திருக்கேன். அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கோவிலோட வரலாறு முழுமையாக சொல்லியிருப்பேன். யாராச்சும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பதிவையும் கூட போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம இப்போ சரியாக வனதுர்க்கை அம்மன் கோவில் கிட்ட இருக்கிறேங்க. வாங்க வனதுர்க்கை அம்மனை வழிபட்டு வரலாம்.
என்ன பூசணக்கா
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பிலாவடி கருப்புசாமி கோவில் கிட்ட இருக்கிறோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கீழே சாமி இருக்கிற இடத்துல மட்டும் தான் அந்த மரத்தில் பிலாக்காய்கள் காய்க்கும். மேலே மரத்தை சுற்றி வேற எங்கேயுமே காய்கள் காய்க்காது. இது ஒரு முக்கிய சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்த முறை வர்றவங்க இதை நல்லா கவனித்து உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பிலாவடி கருப்புசாமி கோயிலுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா முடிக்காணிக்கை எடுக்கிற இடம் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தலைவர் சேகரனுக்கு மொட்டையை போட போகிறோம்.
ஓ தலைவரே, ஆன்மீக தலைவர் திரும்புங்க திரும்புங்க, அப்புறம் எடுக்காம விட்டுருவோம் நாங்கள்.
யாருண்ணா உங்க ஒரு முகத்தை ஒரு முகமா திருப்புங்க.
அது குளிச்சு பட்டையெல்லாம் போட்டு அடிச்சுவாங்க.
ஆ
அப்படியே அங்கே வந்துடுறீங்களா? சில சத்தமாக ரங்கன்னு கை காட்டு.
இதுவும் கிடையாது.
இங்கே நான் கூட தான் இருக்கேன்.
காசு இல்லை பஸ்.
காதை தொட்டுருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கு மொட்டை அடிக்கல. ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா பாசி மாலைகள், உத்திராட்சம் இதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. இந்த கடைகளுக்கு பக்கம் வந்தோம் அப்படின்னாலே நம்ம மகாலிங்கம் கோயிலுக்கு பக்கம் வந்துட்டு தான் அர்த்தம். இங்கே ஒரு கடை வீதி போல் இருக்கும். இங்கே சாமிக்கு தேவையான பூஜை பொருட்களெல்லாம் வாங்கிக்கலாம். சதுரகிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு போகும்போது சாம்பிராணி வாங்கிட்டு போங்க. இங்கே இயற்கையாக அந்த காடுகளுக்குள்ள கிடைக்கிற அந்த மரங்கள்லேருந்து பாறைகள்லேருந்து வர்ற பொருட்களை வச்சு தான் அந்த சாம்பிராணி அமைஞ்சிருக்கும். இப்போ நம்ம சரியாக சுந்தர மகாலிங்கம் கோயில் செல்வதற்கான நுழைவாயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறேங்க. இந்த நுழைவாயிலை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வந்த அந்த கவலைகள் எல்லாம் நொடி பொழுதுல மறந்து போயிடும்.
செல்ஃபி ப்ரோ போலீஸ்
மேல ஏறி வந்து
இல்லாட்டி என்னை எடு.
வியக்கும் செயலை செய்து செயலுடன் தொடர்பிலாத பெருமைய.
பார்த்துட்டு தான் வைக்கணும். அப்படி தின்ற மகன் வாங்க. வந்து அவன்கிட்ட ஓட்டி இருந்தா பார்த்தா.
நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ சுந்தரமகாலிங்கம் சந்தனமகாலிங்கம் எல்லாத்தையும் சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு அது வீடியோ நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஏதாவது ஃபோனு கேமரா எதுவுமே அலோடு கிடையாதுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Part Time Traveller Siva. நம்ம சேகரண்ணன் விஜய்.
Bye bye.